இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பூராட நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 9வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது தனுசு ராசியில் தன்னுடைய 4 பாதங்களையும் அமைத்திருக்கக்கூடிய நட்சத்திரம். இது ஒரு முழுமையான நட்சத்திரம். இது வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு கட்டில் கால் போன்ற தோற்றத்துடன் காட்சியளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 9ஆம் இடமானது தர்மஸ்தானம். அந்த அடிப்படையில் இந்த நட்சத்திரக்காரர்கள் தர்ம சிந்தனையோடு வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய உடலமைப்பானது எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நடுத்தர உயரமுடையவர்களாக இருக்கிறார்கள், வசீகர தோற்றமுடையவர்களாக இருக்கிறார்கள், வித்தியாசமான நடை உடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பிறவியினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கடனால் தோஷம் பெற்றவர்கள், பெண் வழி சாபம் பெற்றதன் மூலம் இந்த பிறவியினை எடுத்தவர்கள், காதலித்த பெண்ணை ஏமாற்றியதன் மூலம், தன் மீது ஆசை கொண்ட பெண்ணை இவர்கள் நிராகரித்ததன் மூலம் தோஷத்தை பெற்றவர்கள், டாக்குமெண்ட் மூலமா பிறருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியவர்கள், பிறரை ஏமாற்றியவர்கள், பேச்சினால் பிறரை ஏமாற்றி அது சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், தாய்மாமன் வழி தோஷம் பெற்றவர்கள், ஒருவரை பற்றி பிறரிடம் பேசி அதனால் தோஷம் பெற்றவர்கள், தவறான செய்தியை உலகிற்கு பரப்பியதனால் தோஷம் பெற்றவர்கள் இந்த நட்சத்திரத்தில் இப்பிறவியினை எடுக்கிறார்கள். இவர்களுடைய குணாதிசயத்தை பொறுத்தவரை இவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, வசீகரமான பேச்சு உடையவர்கள், யாரையும் ஈர்க்கக்கூடிய தோற்றத்துடன் இருக்கக்கூடியவர்கள், அதீத திறமைசாலிகள், கல்வியில் அதீத ஈடுபாடு உடையவர்கள், உலக ஞானம் பெற்றவர்கள். எதை கேட்டாலும் இவர்களுக்கு அது சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் இவர்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இவர்கள் உலக ஞானம் பெற்றவர்கள். போட்டிகளை எதிர்கொள்ள விரும்பக்கூடியவர்கள், போட்டின்னு ஒண்ணு வந்துட்டா இன்ட்ரெஸ்டடா அதுல இருந்து களப்பணி புரியக்கூடியவர்கள், வெற்றியை பெற வேண்டும் என்பதில் குறிக்கோளாக இருக்கக்கூடியவர்கள், புகழ்ச்சியை விரும்பக்கூடியவர்கள். அதாவது ஆறுதலான புகழ்ச்சி. இவர்கள் வெற்று புகழ்ச்சி எல்லாம் பண்ணீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆறுதலான புகழ்ச்சியை விரும்பக்கூடியவர்கள், மனிதர்களை சுலபமாக அடையாளம் காணக்கூடியவர்கள். அனைவரிடமும் இவர்கள் நட்பு பாராட்ட மாட்டாங்க, எல்லார் கூடயும் பழகுவாங்க. ஆனால் யாரை கிட்ட வைக்க வேண்டும், யாரை தூர வைக்க வேண்டும் என்பதில் இவர்கள் தெளிவாக இருக்கக்கூடியவர்கள். நட்புக்காகவும் உரிமைக்காகவும் குரல் கொடுக்கக்கூடியவர்கள், மற்றவர்களின் மீது அதீத அன்பினை செலுத்தக்கூடியவர்கள், துரோகத்தை பொறுக்காதவர்கள். இவர்களை பொறுத்தவரை எதிர்த்து கூட நின்னுடலாம், ஆனா துரோகம் பண்ணா வாழ்நாள்ல இவர்கள் மீண்டும் அவர்களை கிட்டகவே சேர்க்க மாட்டாங்க. மன்னிப்பு என்பது இவர்கள்ட்ட இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள்ல தன்னுடைய குடும்பம் சார்ந்து தற்பெருமை பேசக்கூடியவர்கள். இவர்களிடம் பொய் பேசினால் இவர்கள் பொறுக்க மாட்டார்கள். இவர்களை பொறுத்தவரை என்னன்னா பொய் சொல்ல மாட்டாங்க. அதே சமயம் இவர்கள்ட்ட யாராவது பொய் சொன்னாங்க அப்படின்னா இவர்கள் கடுமையாக கோபப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களை புறந்தள்ள நினைப்பார்கள். அதனால இவங்கள்ட்ட தவறு செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டு விடலாம், ஆனால் அதை சமாளிப்பதற்காக பொய் சொன்னோம்னா இவர்கள் கடுமையாக கோபப்படக்கூடியவர்கள். தந்தைக்கு நற்பெயர் வாங்கி தரக்கூடியவர்கள், பெண்கள் குழந்தைகளிடம் ஈர்ப்பு உடையவர்கள், கால நேரத்தில் உணவினை உண்ணாதவர்கள், உணவுல இவர்கள்ட்ட ஒரு அலட்சிய போக்கு இருக்கும். அதே சமயம் சுவையான உணவுகளை விரும்பி உண்ணக்கூடியவர்களாக இருப்பவர்கள். நட்பிற்கு நல்ல மனிதர்கள். இளமை தோற்றத்துடன் இருப்பவர்கள். எப்ப பார்த்தாலும் இவர்கள் ஒரே மாதிரியான தோற்ற அமைப்போடையே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. வயதானாலும் கூட இவர்களை கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு இளமை தோற்றம் என்பது இவர்களுக்கு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதே போல உடல் வாகு இவர்களுக்கு ஒரே மாதிரியான அமைப்போட இருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவர்கள். அதே போல பாத்தீங்கன்னா தூங்கணும்னாலும் இரவு பகல் பார்க்காம 2-3 நாள் தூங்கணும்னாலும் தூங்குவாங்க. அந்த அளவுக்கு இவர்கள் ரெண்டு எண்டுலயுமே இவர்கள் வாழக்கூடியவர்கள். இவர்கள் ஒருத்தரை எதிரின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க முகத்துல கூட முழிக்கிறத விரும்ப மாட்டாங்க. அவர்கள் எதிரில் வருவதை கூட இவர்கள் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை இவர்கள் புறக்கணிப்பார்கள். அந்த இடத்துக்கு இவங்க போக மாட்டாங்க. தன்னை நாளுக்கு நாள் மெருகேற்றக்கூடியவர்கள். புத்தகங்கள் அதிகம் படிப்பாங்க, நல்ல டிரான்ஸ்பர்மேஷன் கொடுப்பாங்க. அதாவது என்னன்னா கற்ற விஷயத்தை வாழ்க்கையில் பயன்படுத்த நினைப்பவர்கள். எவ்வளவு மேக்சிமம் அதை பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு பயன்படுத்துவாங்க. அதை பிறருக்கும் போதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்தபடியாக இவர்களுக்கு என்னென்ன மாதிரியான நோய்கள் வருது, இவர் உடலானது என்ன மாதிரியான கர்ம நோய்களை கடந்து செல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, தோல் சார்ந்த நோய்கள் என்பது இவர்களுக்கு வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நரம்பு சார்ந்த பிரச்சனை இவர்களுக்கு இருக்கும். இதயம் சார்ந்த பிரச்சனை, அதாவது இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய தடையானது இவர்களுக்கு ஏற்படும். உயர் ரத்த அழுத்தம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்சர் மாதிரியான பிரச்சனை இவர்களுக்கு தொடர்ந்து இருக்கும். வாயு தொல்லை இவர்களுக்கு இருந்துட்டு இருக்கும். கழிவு உறுப்பு சார்ந்த பிரச்சனை என்பது இவர்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. நீரிழிவு நோய் இவர்களுக்கு பிற்காலத்துல வந்துடும். சிலருக்கு சீக்கிரமே வரக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருக்கு. அதே போல முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனை, முதுகுத்தண்டுல இடுப்பு பகுதிகளில் இவர்களுக்கு பிடித்தல், வாயு பிடித்தல் மாதிரியான பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்படும். அதீத ஞாபக மறதி உடையவர்கள். அடுத்தபடியாக இவர்கள் என்ன மாதிரியான படிப்பினை படிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் ஆசிரியர் சார்ந்த படிப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பொறியியல் சார்ந்த படிப்பை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் படிப்பை பொறுத்தவரை ஆய்வு படிப்பு வரை செல்லக்கூடியதாக இருக்கிறது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். விஷுவல் கம்யூனிகேஷனு, BCA, MCA மாதிரியான படிப்புகள், ஜேர்னலிசம் படிக்கக்கூடியவர்கள், மீடியா சார்ந்து படிக்கக்கூடியவர்கள், அட்வர்டைசிங்கு, லா படிக்கக்கூடியவர்கள், எந்த படிப்பு படித்தாலும் பிறருக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய வண்ணமாக இருக்கக்கூடிய படிப்புகள், அஸ்ட்ரானமி, பிசிக்ஸ், மேலாண்மை படிப்புகள், MBA மாதிரியான படிப்புகள், கணிதம் சார்ந்த படிப்புகள், அதாவது அக்கௌண்டன்சி மாதிரியான படிப்புகள், மேத்தமாட்டிக்ஸ் மாதிரியான படிப்புகள், இது எல்லாமே இவர்கள் படிக்கக்கூடிய படிப்புகளாக இருக்கிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான தொழிலில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் தொழில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பேராசிரியராக இவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆர்கிடெக்சர் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். கணிதம் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். சாப்ட்வேர் செக்டார்ல இருக்கிறாங்க. அது ரொம்ப சக்சசிவாகவே இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். வழக்கறிஞர் தொழில் இருக்கிறார்கள். அக்கௌண்டன்டா இருக்கிறாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கிறாங்க. உணவு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மொழி சார்ந்த பயிற்றுனர்களாக இருக்கிறார்கள். சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனர்ஸா இருக்கிறாங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸா இருக்கிறாங்க.
பிசினஸ் கன்சல்டன்டா இருக்கிறாங்க, கலை சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், ஜோதிட துறையில் இருக்கிறார்கள், டிராவல் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், சித்த மருத்துவம் பாரம்பரிய மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், ஆயுர்வேத மருத்துவத்தில் இவர்கள் இருக்கிறார்கள், பாரம்பரிய கலைகள் சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள், பெண்களுக்கு பிடித்தமான தொழில்கள், அதாவது ஃபேன்சி ஸ்டோர் மாதிரியானது, அந்த மாதிரியான ஃபேஷன் டெக்னாலஜி மாதிரியான தொழில்கள், இது சார்ந்த தொழில்கள்ல இருக்கிறார்கள், டெய்லரிங்ல இருக்கிறாங்க, அட்வர்டைசிங்ல இருக்கிறாங்க, ஆளுமை மிக்க அரசு பதவிகளில் இருக்கக்கூடியவர்களாக இந்த பூராட நட்சத்திரத்துக்காரர்கள் இருக்கிறார்கள், மார்க்கெட்டிங்ல இருக்கிறாங்க, புரோக்கர் மாதிரியான தொழில்கள்ல இருக்கிறார்கள், பிரிண்டிங் செக்டார்ல இருக்கிறார்கள், கண்டென்ட் ரைட்டரா இருக்கிறாங்க, நெட்வொர்க் பிசினஸ்ல இருக்கிறாங்க, ஜேர்னலிசம் அதாவது நியூஸ் பேப்பர் சார்ந்த துறையில இருக்கிறாங்க, அதே போல மீடியா துறையில இருக்கிறாங்க, ஆன்லைன் பிசினஸ்ல இவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆன்லைன் பிசினஸ்னா ஸ்டாக் மார்க்கெட் கிடையாது, மற்றபடி ஆன்லைன்ல பொருள் விற்கக்கூடியது அந்த மாதிரியான மார்க்கெட்டிங் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இவர்களுக்கு என்னென்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல வாழ்க்கை துணை அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம், மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை எந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் பண்ணும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையானது பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல சங்கடங்களை சந்திக்க வேண்டி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் திருமணம் புரியும் பொழுது இவர்கள் வாழ்க்கையானது கொஞ்சம் கஷ்டங்களை சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே போல கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் திருமணம் புரிந்தால் இவர்களுடைய வாழ்க்கையானது நிறைய சங்கடங்களை கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அடுத்தபடியாக இவர்கள் தன் நட்சத்திரம் சார்ந்து என்னென்ன பலன்களை பெறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அதிகாரமிக்க பதவிகளில் அமரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அரசியல் ஈடுபாடு உள்ளவர்களாக இருக்கிறார்கள், அதில் பதவி பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மனைவியால் சங்கடங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் உறவில் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தெரிந்த குடும்பத்தில் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மனைவியால் சங்கடத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், கலைத்திறமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள், ஆசிரியர் பணியில் பெரும்பாலும் இருக்கிறார்கள். அதே போன்று போதிப்பதில் வல்லமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள், அதாவது பயிற்றுநர்கள் மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த இரண்டாம் பாதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியா மூன்றாம் பாதத்தை பார்த்துக்கிட்டோம்னா காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அதனால் சங்கடத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிலருக்கு மாற்று ஜாதியில் திருமணமானது அமையக்கூடியதாக இருக்கிறது. கலைத்துறையில் அதீத ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள், வாயு தொல்லையால் அவஸ்தைப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், வெளிநாடு வாழ் யோகம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நாலாம் பாதத்தை பொறுத்தவரை அதீத கோபக்காரர்களாக இருக்கிறார்கள், தாயின் மீது வருத்தம் உடையவர்களாக இருக்கிறார்கள், தாய் சார்ந்து தோஷம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள், வயிறு சார்ந்த பிரச்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள், தந்தை வழி சொத்தை முழுமையாக அனுபவிக்காமல் இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இவர்கள் தன்னுடைய நட்சத்திரம் சார்ந்து சில யோகங்களையும் தோஷங்களையும் சில சாபங்களையும் பெற்றிருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இவர்கள் குடும்பத்தில் காதல் திருமண தொடர்பு என்பது இருக்கிறது. அதாவது இவர்களுடைய தாத்தா பாட்டிலிருந்து ஆரம்பிச்சு இவர்களுடைய தாத்தா பாட்டி அல்லது தந்தையார் தந்தை உடன் பிறந்தவர்கள் அல்லது இவர்கள் இவர்கள் உடன் பிறந்தவர்கள்ல காதல் திருமணம் என்பது கட்டாயம் இருக்கும். சில குடும்பங்கள்ல அது கலப்பு திருமணங்களாகவே அமைகிறது. அதே போல இவர்கள் தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. இவர்கள் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவிலோ தெரிந்த குடும்பத்திலோ உள்ளூரிலே திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வெகு சிலர் காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் காதல் திருமணம் என்பது இவர்கள் வாழ்வில் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் பெரும்பாலும் இருக்கிறது. இவர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை ஆசிரியர் தொழில் சார்ந்து இவர்கள் கர்ம தொடர்பு உடையவர்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் ஆசிரியர்களின் பேரப்பிள்ளைகளாகவோ அல்லது ஆசிரியர்களின் மகனாகவோ மகளாகவோ அல்லது இவர்களே ஆசிரியர்களாகவோ அல்லது இவர்கள் சந்ததிகள், அதாவது இவர்களுடைய மகனோ மகளோ ஆசிரியர் தொழிலில் இருக்கக்கூடியவர்களாகவோ இருக்கிறார்கள். ஆக மொத்தம் இவர்கள் குடும்பத்தில் ஆசிரியர் தொழில் என்பது நேரடி தொடர்போடு இவர்களுக்கு அமைகிறது. பாரம்பரிய கலையினை தர்மத்துடன் செய்த தொடர்பு என்பது இவர்களுடைய குடும்பத்தில் இருக்கும். அதாவது கோயில் சார்ந்த தொடர்புடையவர்களாக இருப்பார்கள் அல்லது பாரம்பரிய மருத்துவம், அதே போல பாரம்பரிய கலைகளை காப்பாற்றக்கூடியவர்களாக அல்லது வேதம் ஓதக்கூடியவர்களாக இவர்களுடைய குடும்ப தொடர்பு என்பது இருக்கும். இவங்களுடைய தாத்தாவோ தந்தையோ இல்லை இவர்களோ என்ன இருக்கலாம் அப்படின்னா, ஒண்ணு கோயில் ரீதியான தொடர்பு, அப்படி இல்லைன்னா பாரம்பரிய கலை ரீதியான தொடர்பு, அப்படி இல்லை அப்படின்னா ஜோதிட ரீதியான தொடர்பு என்பது இவர்கள் குடும்பத்துல இருக்கும். இவர்களை பொறுத்தவரை புதனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம் என்கின்ற அடிப்படையில் இவர்களுக்கு பெரும்பாலும் படித்த படிப்பு வாழ்க்கையில பயன்படாம போயிடுது. தன்னுடைய படிச்ச படிப்பை சார்ந்து பெரும்பாலும் பணிபுரியக்கூடியவர்களாக இவர்கள் இல்லை. அதாவது இன்ஜினியரிங் முடிச்சுட்டு போட்டித் தேர்வு எழுதி விஓவா போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா ஆசிரியர் படிப்பு முடிச்சுட்டு பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி படிச்ச படிப்பை விட்டுட்டு வேறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சுய அனுபவத்தின் அடிப்படையில் தன்னுடைய திறமையின் அடிப்படையில் இவர்கள் தொழில் செய்து பிழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க பெரும்பாலும். அதனால இவர்களை பொறுத்தவரை தன்னுடைய கர்மவனை சார்ந்து இவர்களுடைய படிப்பை இவங்க தேர்ந்தெடுக்கலன்னா அது சார்ந்து இவர்கள் கஷ்டத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று கடன் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பகுதியாக இருக்கும். கடனை வச்சுதான் இவங்க வாழ்க்கையை வளர்ந்துருக்கும். கடன் வாங்கி இவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜையும் அடைந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வீட்டு பத்திரங்கள், அதர் டாக்குமெண்ட்ஸ், கல்வி சான்றிதழ்கள், ப்ரூஃப், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்கள் தவறு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு பெரும்பாலும் தவறு ஏற்படுது. புதனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் என்கின்ற அடிப்படையில் இவர்களை பொறுத்தவரை தந்தை தாயின் மீது வாழ்நாள் முழுக்க இவர்களுக்கு ஒரு வலி என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும் இவர்களுக்கு. தான் கற்ற அறிவினை தனக்கு சரியா பயன்படுத்திக்க முடியாது. இவர்களை பொறுத்தவரை மற்றவர்களுக்கு பயன்படுத்துவாங்க, ஆனா தனக்கு பயன்படுத்தும் போது சில தவறு செய்யக்கூடியவர்கள் இவர்கள். இவர்களை பொறுத்தவரை தாய்மாமன் வழி தோஷமுடையவர்கள் என்கின்ற அடிப்படையில் தாய்மாமன் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அந்த உறவானது இவர்களுக்கு பயன்படாமல் போகும். வாஸ்து சார்ந்து இவர்களுடைய வீட்டை பொறுத்தவரை இது வருண பகவானுடைய நட்சத்திரம் என்பதனால் இவர்களுடைய வீடு எப்பேற்பட்ட பங்களாவா இருந்தாலும் சரி, ஒரு சிறிய நீர்க்கசிவு என்பது மழை காலத்துல இருக்கக்கூடியதா தான் இருக்கும். குறிப்பா இவர்கள் தங்கி இருக்கக்கூடிய ரூம்ல ஒரு சொட்டாவது அந்த நீர்க்கசிவு இருக்கும். அது விண்டோ வழியாவோ இல்ல ஏதோ ஒரு ரூபத்துல நீர்க்கசிவு என்பது மழை காலத்தில் வரக்கூடியதாக இருக்கும். அல்லது நீருக்கு மிக அருகாமையில் இவர்களுடைய வீடு அமைந்திருக்கும். இவர்களுடைய வீட்டில் வாயு மூலையானது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல வாஸ்துப்படி படுக்கை அறையானது சரியான ஒரு அமைப்போட இருக்கக்கூடியதாக இருக்காது. இவர்கள் புதனுடைய கர்ம பதிவினை கொண்டிருக்கக்கூடிய அடிப்படையிலே தான் பெற்ற சாபத்தின் அடிப்படையில் எதிர்பாலினத்தவரின் தாம்பத்திய வேகத்தை விட குறைவான காம வேகத்தை கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஆணாக இருப்பின் மனைவியை விட இவர்கள் குறைவான வேகம் இருக்கும். பெண்ணாக இருப்பின் கணவனை விட இவர்களுக்கு அதில் ஈடுபாடு என்பது குறைவாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களை பொறுத்தவரை என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் பிறருடைய பிரச்சனைகள் அதிகம் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப பிரச்சனைகளில் மத்தியஸ்தம் பேசுறோம்னு சொல்லி இவர்கள் ஈடுபடக்கூடாது. நண்பர்களை அதிகம் நம்புதல் என்பது கூடாது. சிறு வயதில் தேவையற்ற நட்பை இவர்களுக்கு தவிர்ப்பது நல்லது. இளமையிலேயே சுக்கிரதசை வருவதால் இவர்களுடைய நட்பு என்பது சிற்றின்பத்தை நாடியே இருக்கும். அதனால அந்த காலகட்டத்துல தவறான நண்பர்களோடு சேர்க்கை என்பது இவர்களுக்கு கூடாது. தொழிலில் அதிக முதலீடு செய்யக்கூடாது. ஏன்னா இவர்கள் புதனுடைய கர்ம பதிவினை பெற்ற நட்சத்திரக்காரர்கள் என்கின்ற அடிப்படையில் பேச்சு மூலமா இவர்கள் அதிகம் சம்பாதிக்கக்கூடியவர்கள். அதனால முதலீடு என்பது இவர்கள் செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா இவர்களுக்கு கடன் என்பது வாழ்க்கையில் கூடவே வரக்கூடியதாக இருப்பதனால் இவர்கள் அதிக முதலீடு செய்வதை தவிர்த்தல் வேண்டும். மாந்திரீகம் சார்ந்த தொழில் இவர்கள் ஈடுபடக்கூடாது. தர்மமற்று பத்திரப்பதிவு சார்ந்த தொழில் ஈடுபடக்கூடாது. அது சார்ந்து எந்த விதத்திலும் தவறு செய்யக்கூடாது. ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல ஈடுபடக்கூடாது. கருக்கலைப்பு செய்தல் கூடாது. கருக்கலைப்புக்கு துணை போதல் கூடாது. சொந்த ஊரில் தொழில் தொடங்குவதை தவிர்த்தல் நல்லது. சொந்த ஊர் இவர்களை பொறுத்தவரை லாபம் கிடையாது. இவர்கள் வெளியூர் போய் வசிச்சு அதன் மூலம் லாபம் ஈட்டக்கூடியவர்கள். அதனால இவர்கள் சொந்த ஊர்ல தொழில் தொடங்குவதை தவிர்த்தல் ரொம்பவே நல்லது. இவர்களை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றத்தில் மிகவும் கவனம் தேவை. பெரும்பாலும் போன் பண்ணும்பொழுது அந்த போனை ரெக்கார்ட் பண்ணி அடுத்தவங்கள்ட்ட காட்டக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களுடைய வாய்ஸா தான் இருக்கும். இவர்கள் நண்பர்களை நம்பி ஏதாவது பேசுவாங்க, அதை அவர்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த பர்டிகுலர் பர்சன்ட்ட போய் காட்டிடுவாங்க. அதனால இவர்கள் யாரையும் நம்பி எந்த தகவலையும் ரொம்ப அலட்சியமாக பகிர்தல் என்பது கூடாது. அதே போல தாய்மாமன் மகளையோ அத்தை மகளையோ இவர்கள் திருமணம் செய்தல் கூடாது. அதாவது நேரடியான உறவுல இவர்கள் திருமணம் செய்தல் கூடாது. ஏன்னா இவர்கள் புதன் தோஷம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள். அவ்வாறு திருமணம் செய்தால் வாழ்க்கையானது ஒரு நிறைவினை தராமல் போகும். குழந்தையின்மை ஏற்படலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போன்று காதல் செய்து பிறரை ஏமாற்றுதல் கூடாது. தன் மீது ஈர்ப்பை ஏற்படுத்தி அவர்களை புறக்கணித்தல் என்பது இவர்களுக்கு கடுமையான தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனம் தேவை. விளையாட்டாக பேசக்கூடிய வார்த்தைகள் சில நேரங்களில் சிக்கல்கள் முடியலாம். அதுல பொறுத்தவரை கவனம் தேவை. தேவையற்ற வார்த்தைகளை இவர்கள் புறக்கணிக்க வேண்டும். பிறரை பற்றி பேசுதல் கூடாது, விமர்சித்தல் கூடாது. ஒருவரை பற்றி இன்னொரு ஒருவன் பேசுதல் என்பது இவர்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். எனவே அது கூடாது. பார்ட்னர்ஷிப் பிசினஸ் இவர்கள் செய்யக்கூடாது. அறக்கட்டளை போன்ற அமைப்புகள் இவர்கள் நடத்தக்கூடாது. திருக்கோயிலில் இவர்கள் பணிபுரிதல் கூடாது. ஏன்னா இவர்களை பொறுத்தவரை சிற்றின்ப பிரியர்கள். அதனால அங்கு உள்ள ஆகம முறைகளை இவர்களுக்கு சரியா ஃபாலோ பண்ண முடியாத சூழல் ஏற்படலாம். அதனால இவர்கள் தோஷமடைய நேரிடலாம். அதனால திருக்கோயில பணிபுரிதல் என்பது இவர்களுக்கு கூடாத ஒன்று. இவர்கள் குரு ராசிக்காரர்களாக இருந்தாலும் அதனை தவிர்த்தல் இவர்களுக்கு தோஷமற்ற சூழ்நிலையை உருவாக்கும். இவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, சொந்த ஊரை விட்டு இவர்கள் வெளியில் தங்கி இருப்பதன் மூலம் இவர்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். அயல்நாடு யோகம் தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே அயல்நாடு வேலை வாய்ப்புகளை இவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல அந்நிய மாநிலங்களில் தங்கி பணிபுரிதல் என்பது இவர்களுக்கு சிறப்பான யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். கல்வி சார்ந்து பிறர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். அது இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளை மற்றவர்களுக்கு தீர்த்து கொடுப்பதன் மூலம், அது தர்மமான முறையில் இருக்கக்கூடியதாக இருப்பின் அதை தீர்த்து கொடுப்பதன் மூலம் இவர்கள் நற்பலன்களை பெறுவார்கள். வாயு தொல்லைகளை தரும் உணவுப் பொருட்களை இவர்கள் தவிர்ப்பது என்பது இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களை பொறுத்தவரை மகாவிஷ்ணுவை வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெருமாளும் தாயாரும் தம்பதி சகிதமாக இருக்கக்கூடிய அமைப்பினை இவர்கள் புதன்கிழமைகளில் வழிபடுதல் என்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். மகாவிஷ்ணுவிற்கு துளசி மாலை சாட்சி வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தரிசிப்பது இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். கஞ்சனூர் சுக்கிர பகவானை வழிபடுதல் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பச்சை பயிரின் மீது விளக்கை ஏற்றுதல் இவர்களுக்கு கல்வியில் ஏற்படக்கூடிய தடை, தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகளில் இருந்து இவர்களை விலக்கும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்ய வேண்டிய செயல்களை சிறப்பாக செய்வதன் மூலம் இவர்கள் நற்பலன்களை பெற முடியும். வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.